தொழில் யார் செய்யலாம், யார் செய்யக்கூடாது? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இந்த தொழிலில் முதன்மையானது யாராக வர்றாங்க, அவங்களால எப்படி வெற்றி பெற முடியுது, அவங்களுடைய ஜாதகம் மட்டுமே இங்கே காரணம். குறிப்பிட்ட கால அளவுகள் மட்டும்தான் அந்த கிரகங்கள் நல்லாயிருக்கும், அந்த பிஸ்னஸை வந்து ஓஹோன்னு கொண்டு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஒருத்தங்க ஒருத்தங்க பேர் வந்து மாற்றமடையும். இந்த வருஷம் இவங்க பிஸ்னஸ் நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். தொடர்ந்து சில காலங்கள் வந்து சிலர் ஒரு நான்காண்டு காலங்கள் பத்தாண்டு காலங்கள் அப்படிங்கிறது சிலருக்கு அந்த தொழிலில் பேரும் புகழும் அப்படிங்கிறது கொடுக்கும். ஒரு பெட்ரோல் பம்ப் வச்சுருந்தாலும் சரி, ஒரு பூக்கடை வச்சுருந்தாலும் சரி, அவங்களுடைய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்த கால அளவாகத்தான் இருக்கும். அப்போ அதுக்கு அந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு ஜாதகரம் ஒரு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ நம்ம ALP லக்னம் வந்து சில லக்னங்களாக இருந்ததுன்னா தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியாச்சு. உங்களுடைய ALP லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில், உங்களுடைய ALP லக்னத்தில் மூன்றாம் இடத்தில் இருந்ததுன்னா தொழிலுக்குண்டான முயற்சி நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. யார்? ALP லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்துல இருந்ததுன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உகந்த காலம் கிடையாது, தற்போது நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, அஞ்சாம் இடத்துல இருந்ததுன்னா நான் ஆசைப்பட்டு ஒரு தொழில் பண்ணுறேன், அதில் நஷ்டம் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணமாக இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது நண்பர்கள், யாரு நண்பர்கள் சொல்கிறாங்க, நீ இதை நீ ஆரம்பி, உனக்கு வந்து இது நல்லா இருக்கும், உனக்கு வந்து இது சூட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவாங்க, நண்பர்களுடைய ஊந்துதல் காரணமாக அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பாக ஆரம்பிக்க கூடாது.